அதுக்கு பிறகு இருக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதை ஏன் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் சொன்ன விதம். சுதந்திரம் என்பது எல்லா தரப்பினருக்குமே இருக்கு. ஆனா அந்த சுதந்திரத்தை பயன்படுத்துறவங்களை பொறுத்து தான் இருக்கு. அதை அழகா பயன்படுத்துறவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நியாயமான கோரிக்கைகள். அதே மாதிரி வந்து வாழ்க்கை கண்ணாடி இது எப்படி வந்து எல்லாத்துக்கும் இரண்டு பக்கம் இருக்கோ அது மாதிரி இங்கே ஈட்டினதுலையும் இழந்ததும் ஈட்டினதும் சமமாகவே இருந்தால் கூட ஏன் இழந்ததை ஏன் நீங்கள் பெருசுபடுத்தி பேசுறீங்க, ஈட்டினதை உங்களுக்கு கணக்கே இட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்தது. நியாயமா இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லாரும் சுதந்திரமாக, பெண்களுக்கான சுதந்திரம் இன்னும் தமிழ்நாட்டில் 33% இடஒதுக்கீட்டுக்காக இன்னும் போராடி கொண்டே இருக்கிறோம் காலங்காலமாக. நான் அநேகமா எல்லா மேடையிலும் சொல்றது ஒன்றே ஒன்றுதான், ஆண்களிடமிருந்து பெண்களுக்கு 1% சுதந்திரத்தை வாங்கி கொடுங்கள், அவர்கள் 100% இடஒதுக்கீடை பெற்றுக் கொள்வார்கள். அந்த சுதந்திரம் இந்த பூமியில இருக்குங்கிறத நான் நம்புறேன், பார்த்துட்டே இருக்கிறேன். ஆனா அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு நம்ம தலைவர் பேச வர போறார். எனக்கு என்ன பயம்னா, இவ்வளோ பெரிய வந்து அரங்கத்தில் இவ்வளோ பெரிய அமைப்பை நடத்திக்கிட்டு எல்லாத்தையும் பேச விட்டுட்டு கடைசியாக பேச வராரு. தலைவருங்கிற பதவியை பெற்றுட்டு நான் இழந்திருக்கேன்னு சொல்ல வர்றாரு இல்லையா, என்ன சொல்ல வர்றாருன்னு பார்க்கலாம். சரிங்களா? வாருங்கள். அவர் தெரியும், இன்றைக்கு நம்மளுடைய மினசோட்டா தமிழ் சங்கத்துடைய தலைவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சேவைகள், மக்கள் சேவைகள் ஆற்றிட்டு இருக்காரு. தன்னார்வ தொண்டினை வச்சு நிறைய நன்மைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இவரை பார்க்கும்போது தலைவராகவோ மென்பொருள் ஆளாக இதை நான் கூட சொல்லிட்டு பேசியிருந்தேன், நிலைய வித்வான் மாதிரியே இருக்காரு ஆளை பார்த்தா. எப்போ பார்த்தா திடீர்னு பார்க்குறேன் அமுதே தமிழை பாடும்போது வியந்து போயிட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் ரொம்ப ரசித்தேன், ரொம்ப அழகா பாடுறாரு, எல்லாரும் நல்லா பாடுறீங்க. ஆனா வந்தாரு, நான் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆரம்பிக்கும் போது அப்படியே அந்த சந்தத்தோட அப்படியே கொஞ்சம் அப்படியே கமகமெல்லாம் போட்டாரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா பண்ணாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குள்ளேயும் கலை நிரவி பரவி கிடக்கிறது மினசோட்டாவில் தான் நினைக்கிறேன். உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடியது. எல்லாரும் இப்ப பறையாடுனவங்க அடுத்ததுக்கு இதுக்கு டான்ஸ் ஆட வர மாட்டேங்கிறாங்க சில இடத்துல. ஆனா நீங்க என்ன பறையும் ஆடுறீங்க, சிலம்பம் ஆடுறீங்க, மயிலாட்டம் ஆடுறீங்க, ஒயிலாட்டம் ஆடுறீங்க, எல்லாத்தையும் ஆடுறீங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற அந்த ஒரு களமாக மினசோட்டா இருக்கிறது. அந்த மினசோட்டா தமிழ் சங்கத்துடைய தலைவராக இருக்கிறவர் நான் இழந்ததுதான் அதிகம் என்பதை பேச வருகிறார். கேட்போம் பாருங்க.
முத்தமிழ் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு நடுவராக வந்திருக்கும் ஐயா திரு சினேகன் அவர்களுக்கும் வணக்கம். ரொம்ப அருமையான தலைப்பு. எல்லோரும் அரங்கம் அதிரும் அளவிற்கு ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க இரு அணியும். ஆனா இதுல என்னன்னா, இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தலைப்பு சரியா புரியலன்னு நினைக்கிறேங்க. நம்மளுடைய தலைப்பு என்னன்னா, வெளிநாட்டு வாழ்க்கையில் நாம் பெற்றது அதிகமா இழந்தது அதிகமா? அதாவது நாங்க பெறவே இல்லைன்னு சொல்லலை, எது அதிகம் அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நாங்க இங்க வந்து பெற்றதெல்லாம் இருக்குதான், ஆனா எது அதிகம் என்று சீர்தூக்கி பார்ப்பதுதான் இந்த பட்டிமன்றத்தோடைய தலைப்பு. அதை முதல்ல புரிஞ்சுக்கல. அப்புறம்
பட்டிமன்றமே முடிஞ்சு போச்சு, தலைப்பு தெரியும்.
இப்போ இந்த அணியில இருக்கிறாரு எல்லாம் ரொம்ப நல்லா தான் பேசினாங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. தம்பி வந்து புத்தகங்களை எப்படி எடுத்துக்கிட்டு போறது, எவ்வளவு கிலோ கணக்குல சுமந்துக்கிட்டு போனேன், இங்கன்னா ஒரு ஐபேட் எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்றான். தம்பி ரொம்ப உண்மைதான். ஆனா எல்லா பைகளிலும் வெறும் ஐபேடும் வெறும் புத்தகங்களும் இருப்பதில்லையேப்பா, சில பைகளில் துப்பாக்கை காண்கிறோம், பயமாக இருக்கிறது தம்பி. அதே மாதிரி ஊருக்கு போனா ரொம்ப மரியாதைன்னு சொன்னான். கண்டிப்பா மரியாதை கிடைக்குதுதான் தம்பி. பாதாமும் சாக்லேட்டும் இல்லாமல் போய்ப்பார், அப்புறம் கிடைக்கும் உனக்கு மரியாதை. ஜோஷிதா அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. நம்ம தமிழ் சங்கத்துல ரீசெண்டா வந்து வாசிக்கலாம் வாங்க ஓராண்டு நிறைவு விழால ரொம்ப அருமையா பேசின ஜோஷிதா இதுலயும் அருமையா பேசியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருந்துகிட்டே அங்க இருக்கிற எல்லா பில்லையும் பண்ணலாம், கணக்கு பண்ணலாம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா நீங்க எல்லா பில்லையும் கட்டுவீங்க, ஆனா அவங்களுக்கான அன்பை யாருங்க கொடுக்கறது? அதை தாங்க நாங்க கேட்கிறோம். அதே மாதிரி ரேவதி பேசும்போது சொன்னாங்க, சுத்தமான காற்று, மண் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாம் இருக்குதுமா, அதை அனுபவிக்க நம்மளால வெளியில போக முடியுதா? 3-4 மாசம் தாண்டி வெளியிலே போக முடியலையே. ரொம்ப சேஃபா இருக்குன்றீங்களே, அதுதாம்மா பயமா இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் பயம், நிக்க பயம், நடக்க பயம், வெளியில தனியா போக பயம்னு பயத்திலேயே இருக்கிறோமே. எங்க அணியில சொன்னாங்க பாருங்க, விசா கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, அதுக்கும் பயம். எல்லாத்துக்கும் பயத்திலே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதா இருக்கே. இது மட்டுமா? அப்புறம் சரவணன் சொன்னாரு, இது மாதிரி என்னப்பா உங்களுக்கு தேன் மிட்டாய் கடலை மிட்டாய் இவ்வளவுதானே அப்படின்னு சொன்னாரு சரவணன். ஆனா நீங்க அவனி கிரெயின்ஸுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்க. ஊருக்கு போன உடனே
போகும்போது கொஞ்சம் மிட்டாய் கொடுங்க.
முதல்ல அவர் இறங்கி சாப்பிடுறது என்ன தெரியுங்களா? இளநீ, நொங்கு. எங்க கிடைக்கும் இது? பனங்கிழங்கு சாப்பிட முடியுமா? என்ன சொல்றீங்க நீங்க?
பாட்டில் அடைச்சி வச்சிருக்காங்க. என்ன
ஐயா, இங்க சாப்பாடே ஃப்ரிட்ஜ் சாப்பாடு தாங்க ஐயா. ஏதாவது ஒரு சூடான சாப்பாடை சாப்பிட முடியுமா? நமக்கு பிடிச்ச ஒரு உணவை தான் சாப்பிட முடியுமா? எதுவுமே இல்லைங்க ஐயா. அதை தான் இழந்துட்டோம்னு சொல்றோம். மண்ணை தொட முடியுதா? மல்லிகைப்பூ வாசம் இருக்குதா? ஒரு திருவிழாவை பார்க்க முடியுதா? பண்டிகையை பார்க்க முடியுதா? உறவுக்காரங்களை பார்க்க முடியுதா? இதை தான் ஐயா நாங்க இழந்துட்டதா சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. அதனாலதான் நம்ம பாட்டிலே வந்துருக்குல்ல, அந்த பாட்டையும் சொல்லிடுவோம். மாடு கண்டு மேய்க்க மேய்க்கிறத பார்க்க மந்த வெளி இங்கு இல்லையே, புலி ஆட்டம் ஆடு விளையாட அரச மர மேடையில்லையே, கால ரெண்டு பூட்டி கட்ட வண்டி ஓட்டி காணம் பாட வழி இல்லையே, தோழிகளை அழைச்சி சொல்லி சொல்லி ரசிச்சு ஆட்டம் போட முடியலையே, ஒரு எந்திரத்தை போல அட இங்க உள்ள வாழ்க்கை இது எங்க போய் சொல்ல இஷ்டம் படவில்லை, நம்ம ஊரு போல ஏதும் இல்ல, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரு தானுங்க ஐயா. நிச்சயமாக இழந்தது அப்படிங்கிறதுல உணர்வுகளா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், பண்டிகைகள், தாய் தந்தை அன்பு, இது எல்லாமே வெளிநாடு வந்தவர்களுக்கு ஒரு பெரும் வழிதான். அதாவது நம்ம பார்க்க வர அப்பா அம்மா இங்க ஒரு என்ன சொல்றது, அவங்களால வெளியில போய் நடக்க முடியாது, ஒரு நண்பர்களிடம் குடும்பத்தோட பேச முடியாது, ஒரு என்ன சொல்றது, ஒரு குடும்ப சூழ்நிலை கைதி மாதிரி தான் இருப்பாங்க. நம்மளை வந்து பார்க்க நம்ம மேல ஒரு பாசமா வருவாங்க, ஆனா எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கும். அதுவே ஒரு பெரிய இழப்பு தான். அதே மாதிரி இந்த தலைப்புல இன்னொரு இதை நம்ம நடுவர் சுட்டி காட்டினாரு, வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அமெரிக்கா வாழ்க்கையில் சொல்ல, நீ அமெரிக்கா வாழ்க்கையில் பெற்றது அப்படிங்கிறத நம்ம அடுக்கி கொண்டு போகலாம். ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை என்பதில் குறிப்பா எங்க அணியில சொன்னாங்க பாருங்க, வேலைக்கு போய் எவ்வளோ வாழ்க்கையை தொலைச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் ஊர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கப்பலுக்கு போன மச்சான், கண்ணுக்குள்ள வாழ்ந்த மச்சான், எப்பதான் வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன், உங்களுக்காக காத்து காத்து விழிக்கிறேன் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா. இந்த மாதிரி வேதனைகள்லாம் நிறைய
எல்லாருமே நல்லா பாடுறத பார்த்தா நம்ம பாட்டு மன்றம் வச்சிருக்கணும்.
இது மாதிரியான வேதனைகளும் இருக்கு. அதாவது ஒரு தொழிலாளியா போனவங்கெல்லாம் அவங்களுடைய விலாசத்தை தொலைத்து விட்டு எவ்வளவு வேதனைக்குள்ளாகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இதை தாண்டி ஐயாவுடைய கவிதையே ஒன்று இருக்கு. முன்னொரு காலத்தில் எல்லா முகவரியை தான் தொலைத்தார்களாம், அவர்கள் அவைகளை தேடவும் செய்தார்களாம். இன்று நாமோ முகங்களை தொலைத்து விட்டு தேடாமல் இருக்கிறோம். அது ஐயாவோட ஒரு கவிதை. இது மாதிரி நாம் வெளிநாடுகளில் வந்து ஆடம்பரமான வாழ்க்கையும் அமைதியான பூங்காவையும் பார்க்கலாம். ஆனால் நம்முடன் இணைந்திருக்கும் உறவுகள், உணர்வுகள், இயற்கை வளங்கள், இவற்றையெல்லாம் நாம் இழந்து விட்டோம் என்பதே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் இழந்ததே அதிகம் என்பதனை சொல்லி இந்த வாய்ப்பினைக்கு எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, அழகா அந்த பாட்டு கேட்டவங்க பெரிய ஒரு பாராட்டு கொடுங்க அவருக்கு. 10 பேருக்கு கை தட்டி பத்தாது, கொஞ்சம் அதிகப்படுத்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருவோம். ஆனா உண்மையிலேயே முதல்ல நாம எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கை தட்டுங்க. ஏன்னா அந்த